வாங்க உறவுகளே வாங்கள், அனைவருக்கும் வணக்கம். வணக்கம். நம்ம கயத்தார் விவசாயி சேனல் லைவ் போட்டிருக்கிறோம், வாங்க பேசலாம். எங்கள் ஊரில் மழை பெய்யுது, எங்கள் ஊரில் மழை பெய்யுதா? தென் மாவட்டங்களுக்கு வந்து ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருந்தாங்க. அதுலேயும் தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டத்தில் முக்கியமாக மழை பெய்யும்னு சொன்னாங்க. இன்றைக்கி காலையில் அதிகாலையில் இருந்தே மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. வாங்க செந்தில் ப்ரோ, ஹாய் ஹாய், வாங்க, வணக்கம் வணக்கம், வாங்க, ஹாய், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? ம், சாப்பிட்டியா? சரி, ஓகே ஓகே தங்கம். ம் ம் சரி, என்ன சாப்பிட்ட? ம், நல்லா இருக்கேன். நீங்கள்? நானும் நல்லா இருக்கேன் ப்ரோ. ம் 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 பார்த்து பொம்மை எடு. ம், பொம்மை எடுத்துற வந்தா இருக்கு. எங்கள் ஊரில் மழை, அங்கேயும் மழை பெய்யுது. ஆ, ஓகே ஓகே, சூப்பர். இங்கேயும் அதே தான், மழை பெஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. அப்புறம் ஒர்க்கெல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு செந்தில் ப்ரோ? அம்பாசமுத்திரம் தானே சொன்னீங்க? வாங்க உறவுகளே, பேசலாம். Yes yes, okay okay, super. நம்ம சேனலை பாருங்க, ஒரு லைக் போடலாம். செந்தில் ப்ரோ லைக் போட்டாச்சா? அப்புறம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க செந்தில் ப்ரோ?
வீட்டில். ஓகே ஓகே பிரதர். நீங்கள் சேனல் எதுவும் வச்சுருக்கீங்களா செந்தில் ப்ரோ? மழை பெய்யுது பாரு, அங்கே பாரு. ஐயோ, மழை பலமாக பெய்யுது. சோகன் மழை பெய்யுது பாரு. பெய்யுதா? ஆ, no no, okay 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 brother. இழுக்காத, வந்துரும். ம், சட்டை, அப்பா சட்டை இழுக்காத, பள்ளி கிடக்காப்ப, இங்கிட்டு வந்துரு. என்னாச்சு? நம்ம லைவ் யாருமே வர மாட்டேங்காங்க. நம்ம லைவே போகவே மாட்டேங்குதே. என்ன ஆச்சு? ஓடவே மாட்டேங்குதே, வியூஸே வர மாட்டேங்குது. ஸோ நம்ம ரொம்ப நாள் கேப் விட்டதுனால தான் லைவ்ஸ் வந்து போக மாட்டேங்குதுன்னு நினைக்கிறேன். ஓகே செந்தில் ப்ரோ, நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்க. நான் லைவை கட் பண்ணிட்டு வாரேன், மறுபடியும் போடுறேன். மறுபடியாச்சும் வராங்களான்னு பார்ப்போம் வியூஸு. ஹாய் ஹாய், வாங்க கலை, வாங்க. எப்படி இருக்கீங்க? லைவ் போட்டு முடிச்சிட்டிங்களா? வணக்கம் வணக்கம். பாப்பா என்ன பண்ணுறாங்க? ரச்சி என்ன பண்ணுறா? Like done, thank you. First like நீங்கள் தான் போட்டிருக்கீங்க கலை, சூப்பர். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு கலை, காலையில் சாப்பாடு சாப்பிட்டாச்சு. ம், சாப்பிட்டானாமா, அரிசி மாறணும் சாப்பிட்டானாமா. ரச்சி என்ன செய்கிறா? டான்ஸ் என்ன செய்கிறாங்க ரெண்டு பேரும்? எல்லாரும் நலமா? எல்லாரும் நல்லா இருக்கும். தம்பி என்ன பண்ணுறான்? தம்பி இருந்தா பாருங்க. தம்பி அத்தைக்கு ஹாய் சொல்லிடு. ஹாய் சொல்லு அத்தைக்கு, ஹாய் சொல்லு. அத்தை இருக்காங்க, அத்தை பேசுகிறாங்க. ஹாய். அத்தை உனக்கு ஹார்ட் கொடுத்துருக்காங்க. இந்த இருக்க பேர் ஹார்ட். அத்தைக்கு நீ பெயின் கிஸ் கொடுத்து விடுங்கடே. ஏய் ரச்சி அக்கா எங்க கேளு. அக்கா எங்க? அக்கா எங்க? கிட்ட வா, விழுந்துடா, தள்ளி வா. அக்கா எங்க? அக்கா வருவா. ஹாய்டா தம்பி சொல்றாங்க. ஹாய் ஹாய்.
சாப்பிட்டாச்சா கலை? சாப்பிட்டேன். சவுண்டு கேக்குது. பாப்பா, என் தம்பி, அக்கா படிக்கிறாங்க. ஓ, படிக்கிறாங்களா? சரி சரி சரி. ஓ, எக்ஸாம் அவளுக்கு ரச்சிக்கு. புதன்கிழமை மட்டும் தான் ஃபுல் டே அப்படின்னு முருகண்ணன். சாப்பிட்டேன் வள்ளி. ஓகே ஓகே கலை. மற்ற நாள் எல்லாமே ஆஃப் டே தான் அப்படின்ட்டு இருந்தாங்க. Okay. Today third mid term start. ஓ அப்படியா? சரி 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 சரி. என்னைக்கு தான் ஆரம்பிக்குதா? எப்போ முடியுது? எப்போ லீவ் விடுதாங்க? லீவுக்கு ஊருக்கு வரீங்களா எப்படி? வாங்க. சரவணன் நல்லா கூப்பிட்றாங்களா? ஐயோ. ம். கீழே விழுந்துடாத, உட்காந்து விளாடு. போடுறா அப்படி, போடுறா. செமஸ்டர் ஏப்ரல்ல வள்ளி. ஓ சரி சரி சரிங்களே. விழுந்துருவ தம்பி, அடிக்காத சிரிச்சுக்கிட்டே. முடியல. ம். போடு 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 டம்மு. ஊருக்கு வள்ளி ஏப்ரல் மே ஊர் பக்கம் வரவே மாட்டேன். வெயில் பட்டையை கிளப்பும், அதனால வர மாட்டேங்க கரெக்டா? இப்போவே வெயில் பயங்கர வெயில் தாங்களே. இன்னைக்கு தான் மழை பெய்யுது. அங்கே மழை பெய்யுதா? எங்கள் ஊரில் மழை பெய்யுது. காலையிலேருந்தே அப்படிதான் இருக்குது. மழை சாரலாக விழுகுது, சட சடன்னு பெய்யுது, அப்புறம் மெதுவாக பெய்யுது, அப்படியே பெய்ஞ்சிட்டே இருக்கு. ஐயோ, மே மந்த் ஊரா? இங்கே மழை இல்லை வள்ளி, மேகம்தான். சரி சரி, இங்கே மழை பெய்யுது. ஹாய் மகளே, இங்கேயும் மழைதான். வாங்கப்பா முத்தப்பா, எப்படி இருக்கீங்க? ஹாய், வாங்க, வணக்கம். பாப்பா எப்படி இருக்காங்க? வீட்டிலலாம் எப்படி இருக்காங்க? ஹாய் முத்து ப்ரோ அப்படிங்கிறாங்க கலையண்ணி.
என்ன செய்ய போற? உட்காந்துறங்க. நலம் நலம். ஹாய் கலை அப்படிங்கிறாங்க முத்தப்பா. ஹாய் ஹாய் சொல்லிடு. சுமார் எங்க இருக்கா? அங்க இருக்கியா? Second like, thank you thank you Muthappa, thank you. வணக்கம் முத்துக்குமார் ப்ரோ அப்படிங்கிறாங்க கலையண்ணி. என்ன செய்ய போற? மழை பெய்யுது. ம், இருக்கு உனக்கு, இருக்கு. சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு உனக்கு. நல்லா இருக்கியா? சூப்பராக இருக்கு. ம். ஹாய் பேரா, எப்படி இருக்க? சாப்பிட்டாச்சா? இங்கே பாரு தம்பி, தாத்தா உன்னை கூப்பிடுறாங்க பாரு. ஹாய் பேரா, எப்படி இருக்கீங்கன்னு சொல்கிறாங்க. நல்லா இருக்கேன்னு சொல்லு. ஆ, நல்லா இருக்கேன், சூப்பராக இருக்கேன் சொல்லிடு. ஆ, சூப்பராக இருக்கேன் தாத்தா. சூப்பர் தங்கம். எங்க வரணுக்கு தாத்தா சூப்பர் தங்கம்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you சொல்லிடு. சொல்லு, thank you சொல்லு. இந்த ஹார்ட் இருக்க மாதிரி இருக்கு. Thank you சொல்லு. Thank you. ஆ, இந்த இருக்கா? ஆ, அதான் ஹார்ட். Thank you சொல்லு. Thank you எப்படி சொல்லுவ? அது யாரு? நீயா? ம் ம். அம்மா அம்மா இருக்கேன், அம்மா இருக்கேன். அந்த இருக்கம்மா. ஹாய். பொட்டால ஐயோ கொண்டா பொட்டு கொண்டா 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 கொண்டா. அச்சாச்சி அண்ணா இருக்கு, ஒரு சூப்பரா இருக்குப்பா. பாத்தீங்களா கலை? பொட்டு வேணும் உனக்கு. போடுறாட்டு போடுறாட்டு. கொசு கடிக்க, கொசு கடிக்குதுல. ம், கொசு கடிச்சிருச்சாமா? கடிக்க அடிச்சு டப்பு அடிச்சு. ம், ஒன்னே அடி, நீ என்ன அடிக்கணும்? ம். என்னாச்சு? என்னாச்சு? எனக்கு தான் மெசேஜ் வர மாட்டேக்கா. பேசுறது விழுந்துடாத கீழே.
ஓடுறான். இரு இரு இரு. வாத்து பொம்மை எங்க? ஜெசிமாரா வாத்து பொம்மையை காணுமே. என்னாச்சு கலை, இருக்கீங்களா? ஆளவே காணும். ஒருத்தர் மெசேஜும் எனக்கு வரவே இல்லை. பாய்மா. ஓகே ஓகேப்பா, பாய் பாய்.